பக்கம் 3 விளக்கம்ட்டு கொடுத்துருக்காங்க. காயிதா, காயிதா அப்படின்னு சொன்னால் குர்ஆனை ஓதுவதற்குரிய முறைகளை எழுதப்பட்ட புத்தகத்திற்கு காயிதா என்று சொல்லப்படும். நீங்கள் நிறைய பிள்ளைகள்ட்ட நூறானி காயிதா காயிதா ஓதுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னா குர்ஆன் ஷரீஃபை எப்படி ஓதணும் அப்படிங்கிறதற்கான முறைகளை எழுதப்படக்கூடிய புத்தகத்திற்கு காயிதா. SNL குர்ஆன் இருக்குல்ல, பிள்ளைகளுக்கு நம்ம ஓத சொல்கிறது, அதெல்லாம் காயிதாக்கள். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, உங்களில் மிகச் சிறந்தவர் குர்ஆனை கற்றவரும் அதனை கற்றுக் கொடுப்பவரும் ஆவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த ஹதீதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, எவர் குர்ஆனின் ஒரு எழுத்தை ஓதுவாரோ அவருக்கு ஒரு நன்மை உள்ளது, அந்த ஒரு நன்மை 10 நன்மைகளுக்கு சமமாகும். அப்போ குர்ஆன் ஷரீப் அப்படிங்கிறது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் சொல்கிறாங்க. குர்ஆனை பொறுத்தளவுக்கு மனிதர்கள்லேயே சிறந்தவர்கள் யாருன்னா குர்ஆனை கற்றுக்கொண்டு அதை மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுப்பவர். அப்போ அந்த கற்கிறது அப்படின்னு சொன்னால் சும்மா எழுத்துக்களாக இருக்கிறத ஏதோ நமக்கு தெரிந்த மொழியில நம்முடைய உச்சரிப்புகளில் உச்சரிக்காம காயிதாங்கிறது அந்த அதை எப்படி ஓதணுமோ அந்த முறைகளோடு ஓதக்கூடிய பாடம் தான் இந்த பாடம். இப்போ இந்த பாடங்கள்ல என்ன சொல்லப்படுதுங்கிறத 5வது பக்கத்தில் எடுங்க. அடுத்த பேஜ், எழுத்துக்களின் உச்சரிப்பு. இப்போ இந்த உச்சரிப்பு அப்படிங்கிறதுல டார்க்கா கட்டம் இருக்கா, அலிஃப் மீம் தால் ஹா, வாவ் மீம் தால் ஹா, யா மீம் தால் ஹான்னு போட்டு இருக்கு. இப்போ அலிஃபுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மீம் தால் ஹா அப்படிங்கிறது என்னன்னா, அந்த ஹாங்கிறது குண்டு தா மத்தா அப்படின்னு போட்டிருக்கு. அலிஃப் மத்தா, வாவ் மத்தா, யா மத்தா அப்படின்ட்டு அதுக்கு சொல்லப்படும். மத்துடைய எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னால் நீட்டல் குறியீடு உள்ள எழுத்துக்கள். ஒரு அலிஃப் அளவு இன்னொரு அலிஃபை ஜாயிண்ட் பண்ணால் எவ்வளோ நேரம் உச்சரிப்போமோ அந்த அளவிற்கு நீட்டக்கூடிய எழுத்துக்களுக்கு பேர் மத்துடைய எழுத்துக்கள் அப்படின்ட்டு சொல்லப்படும். அப்போ இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த அலிஃப் வாவ் யா இந்த 3 எழுத்துக்களும் எங்கிருந்து நம்முடைய வாய்க்குள்ள, பொதுவாக எழுத்துக்கள் அனைத்துமே நம்முடைய வாய்க்குள்ள இருந்ததே ஒலிக்கப்படுது. அப்போ இந்த வாய் அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது உள் காலியான இடங்கள், தொண்டை பகுதி, நாவினுடைய பகுதிகள், அது அல்லாமல் பற்களில் முன் பற்கள், கீழ்பற்கள், மேல் பற்கள், சைடில் கடவாய் பற்கள், அதல்லாமல் உதடுகள்ல இருந்து ஒலிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா எழுத்துக்களுமே எங்கேருந்து பிறக்கப்படுது அப்படின்னு சொன்னால் உச்சரிப்புகளில் நம்முடைய வாய் பகுதியிலிருந்து. அப்போ நம்முடைய அரபி எழுத்துக்கள் 28 எழுத்துக்கள் இருக்குது. அந்த 28 எழுத்துக்களையும் எப்படி எங்கெங்க இருந்து, வாயில எந்த பகுதியில், தொண்டையிலிருந்து உச்சரிக்கணுமா, அல்லது நாவின் வேர் பகுதி, அல்லது நாவினுடைய ஓரப்பகுதி, நுனி நாக்கு, அப்படி அங்கிருந்து நம்ம வந்து உச்சரிக்கப்படணுமா, உதடுகள்ல இருந்து உச்சரிக்கப்படணுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதுக்கான பாடம் தான் இந்த பாடம். அப்போ நம்ம எவ்வளோதே ஓதி இருந்தாலும் அலிஃப்ல இருந்து யா வரைக்கும் நம்முடைய எழுத்துக்களை நாம் சரி செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் மற்ற எல்லா எழுத்துக்களையும் நம்ம சரி செய்யறதற்கு வாய்ப்பாக இருக்கும். ஒரு எழுத்துல சரி செய்யும் பொழுது 2 எழுத்துக்களாக வரும் பொழுது உச்சரிப்பு மாறாமல் சரி செஞ்சுக்கலாம். அப்புறம் 3 எழுத்துக்களாக வரும் பொழுது அதை சரி செஞ்சு, இப்படியே எத்தனை எழுத்துக்களாக சேர்த்து ஒரு வாசகமாக வந்தாலும் உச்சரிப்புகளில் எந்த மாற்றமும் இல்லாமல் அழகாக நாம் உச்சரிக்கலாம். அப்போ இது எப்படி அப்படிங்கிறத இந்த பாடம். அலிஃப் வாவ் யா, இது வாயினுடைய காலியான பகுதி. நம்ம வாயில காலியான பகுதி அப்படின்னு சொன்னால் கன்னங்கள் இருக்கக்கூடிய பகுதி. கன்னங்களுக்கு உள்ள பற்களுக்கு மேல்புறமாக இருக்கக்கூடிய 2 கன்ன பகுதிகளும் காலியான பகுதி. அங்கிருந்து அலிஃப் வாவ் யா அப்படிங்கிற எழுத்துக்கள் உச்சரிக்கப்படுது. எந்த நாக்குலேயே எதுலேயும் இல்லாமல், நாக்கு இல்லாமல் உச்சரிக்கப்பட முடியாது எதையும், பற்கள் இல்லாமலும். ஆனாலும் அது எங்கிருந்து ஒழிச்சு வெளியில வருது அப்படின்ட்டு பார்க்கும் பொழுது காலியான இடங்கள்ல இருந்து. அப்ப இதுக்கு உதாரணங்கள் கொடுத்துருக்காங்க. மத்துடைய எழுத்துக்களை நம்ம நீட்டி ஓதணும். அப்ப இது எப்படி நீட்டி ஓதுதல் அப்படின்னு சொன்னா, யா இருக்கு, கீழே 2 புள்ளி வச்ச யா இருக்கும் பொழுது அந்த யா ஜபரு பெற்று இருக்கு குறியீடுல. இந்த ஜபரு பெற்ற எழுத்துக்கு பக்கத்துல அலிஃப் வந்துச்சுன்னா அந்த எழுத்தை நீட்டி ஓதணும். இது யாங்கிறது உதாரணத்துக்காக கொடுத்துருக்காங்க. அலிஃப்ல இருந்து யா வரைக்கும் எந்த எழுத்தை வேணாலும் அந்த இடத்துல பாவை கொடுக்கலாம், தாவை கொடுக்கலாம், ரா ஜீம் எதை வேணாலும் கொடுக்கலாம். நமக்கு கிதாபுல யா அப்படிங்கிற அந்த எழுத்தை உதாரணத்திற்காக கொடுத்துருக்காங்க. இப்போ யாவுக்கு பக்கத்துல அலிஃப் மத்தாவுடைய அந்த எழுத்துல அலிஃப் வந்திருக்கிறதுனால அந்த எழுத்து ஜபர் பெற்று வந்தால் அந்த எழுத்தை நீட்டி உச்சரிக்கணும். இப்போ யாவுக்கு பதிவுல பா அந்த இடத்துல ஜபர் பெற்று வந்திருக்கு, பக்கத்துல அலிஃப் இருந்துச்சுன்னா பா அப்படின்னு நீட்டி ஓதணும். தா ஜபர் பெற்று வந்திருக்கு, பக்கத்து எழுத்து அலிஃப் பெற்று வந்தா தா அப்படின்னு சொல்லிட்டு நீட்டி ஓதணும். அதே மாதிரி இரண்டாவது எழுத்தை பாருங்க, அதே யா. யா ஜேர் பெற்று வந்திருக்கு. ஆனால் ஜேரு பெற்ற எழுத்துக்கு பக்கத்து எழுத்து சுக்கூன் பெற்ற யாவாக இருக்குது. மத்துடைய எழுத்துக்கள்ல அலிஃப் வாவ் யா இருக்கிறதுல ஒரு யா அங்கே என்ன பெற்றிருக்கு? சுக்கூன் பெற்று வந்திருக்கு. ஆனால் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய யா ஜேரு பெற்று வந்திருக்கிறதுனால ஈ அப்படின்னு நீட்டி ஓதணும். இப்போ இங்கே யாவே இல்லை, ஃபஸ்ட் எழுத்து பாவாக இருக்குது. பா வந்து ஜேரு பெற்று வந்துச்சுன்னா பி அப்படின்ட்டு சொல்லுவோம். பிக்கு பக்கத்தில் யா சுக்கூன் பெற்று வந்திருக்கிறதுனால அதை பி அப்படின்னு நீட்டி ஓதணும். இதே தா ஜேரு பெற்று வந்திருக்கு, பக்கத்து எழுத்து யாவா இருக்குது, அப்போ தீ அப்படின்னு நீட்டி ஓதணும். அதே மாதிரி அடுத்த எழுத்தை பாருங்க, ஏ பேசு யூ இருக்குது, பக்கத்தில் வாவ் சுக்கூன் பெற்று இருக்குது. இப்போ வாவ் சுக்கூன் பெற்று அதுக்கு முன்னுள்ள எழுத்து பேசு பெற்று இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் யூ அப்படின்ட்டு நீட்டி ஓதணும். அப்போ இது.